இரு இரு.
லக்கு வந்துச்சுடா எங்க அக்காளுக்கு.
என்னாடி என்னாடி என்னான்ற? ஏய்
ஏக்கா நிச்சு போச்சா?
எனக்கு தேவடியா வீட்டுல விட்டு ஏழு கிழமை காக்கா வலி போறது எனக்கு.
அதுக்கு தான் கூதி முன்னிடுறான். இந்த பக்கம் இந்த பக்கம் என்னமோ இப்பதான் அவரு வாட்டு பக்கம்
ஏன் அந்த கம்மநாடு ஏதோ மருந்து கொடுக்குறீங்க, வாங்கி கொடுக்குறியா?
அவன் உடம்புல சத்திக்குது.
ஆ
அவ பண்ணல, நம்மளுக்கு இன்னும் ஒண்ணு கூட இல்ல.
வயசு பொண்ணுங்கிற பாக்குற உடம்பு நல்ல ரத்தம் ஓடுதுன்றியா? அதனால ஏய் கண்ணில் வைக்கிற மையிக்கோ, இடுப்புல வைக்கிற பையிக்கோ, துண்டு பீடிக்கோ, முழக்கம் பண்ணி துண்ணிக்கோ போன சிரிச்சு என்னாடி அடி என்னாடி என்னாடி பேருமா பேசுற அடி சக்காளுக்கு அடி நாடு மாறி அடி கூறு கூ.
யாரு? நானா நானா? ஏ அஞ்சுக்கோ பத்துக்கோ இந்த அரியா பையன் குஞ்சுக்கோ. ஏ அஞ்சுக்கோ பத்துக்கோ அந்த அரியா பையன் குஞ்சுக்கோ. அடி என்னாடி அடி என்னாடி அடி என்னாடி பேரு உமா பேசுறா? அடி சக்காலத்தி நாடு மாறி அவங்கள ஓடி இந்த மாறுபட்டி கோல்காரன ஓட்டு கூதி. நீ என்னாடி பேரு உமா பேசுறா? நானாடி நானான்னு கேட்கிறேன்.
யாருன்றா
போயும் போயும் பொழுது விழிஞ்சா அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கெதியட்ட கூதி இந்த அரியா பையன் சுண்ணிக்கு வீங்கின கூதி நீ பேசுற என்கிட்ட.
இல்ல? ஆமா, நான் அப்படி போனா இந்த
ஏடி இந்த மாறுபீடு மாறுபீட்டு கோளுக்காரன ஓத்த கூதி அத்தா
ஆ நான் போனா என்ன ஏன் இருங்க, இந்த சீத்தா பழத்துக்கு ஆசைப்பட்டு மலவூர் சின்சாமி மேனேஜரை ஓட்ட கூதி நீ மலவூர் பழம் டேஸ்ட் ஆக்குறது யாரு கேட்கறா?
அடி மாங்கா வித்தவளே மருத்துவ
யாரு மானம் யாரு மானம் கட்ட கூதி?
இல்ல போயும் போயும் மாங்கா ஏய் ஏய் கூதிய மூடி.
ஏய் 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 பெலாபழத்துக்கு ஆசைப்பட்டு பெருசா பையனை ஓட்ட கூதி என்னடி இது?
ஏய் இந்த மாங்காய் வித்தவளே அந்த மருது பெருமளை ஓத்தவளே. அடி என்னடி அடி என்னடி அடி என்னடி பேரு பேசுறா? கூதி மாடுவாடு கூதி. அடி என்னடி பேரு பேசுறா?
பயந்து ஓடிட்டா, பயந்து ஓடி போயிட்டா. ஆனா அவங்கள விடக்கூடாதேக்கா.
எடாடி பேரு பேசுற? போயும் போயும் மாங்காய் பிஞ்சுக்கு வீங்குன்னு மருந்து பேர் சுண்ணிக்கு வீங்குன்னு போன கூதி நீ நீ அடி என்ன பேசுற?
என்ன பேசுறியா? உனக்கு தான் தெரியுதா பேசு? உள்ள போய் வாத்தியார் உள்பிட்டார் கேட்டு கேட்டு வர தேவடியா.
யாரு?
ஏடியா கம்பெனி வாத்தியார் ஓட்டுறிய?
நானா நானா நானா?
எங்க நாடு, எங்க குளம், எங்க தேசண்டி குளத்தை கலக்கிறது கொடை போடுவோம்.
ஆ ஆ
குட்டி இழுத்து போடு.
அடி சுண்ணா வித்தவளே அடி என்னடி அடி என்னடி அடி என்னடி பெருமை பேசுற? காலத்தி காடு மாறி ஊர ஓடி ஊர ஓடி ஒரு குதி, அங்க ஒரு குதி, ஒரு குதி, பை குதி, பொடி ராஜன கூதி, என்னடி பெருமை பேசுறா? இல்ல போய் ஒரு சுண்டைக்காய்க்கு ஆசைப்பட்டு சுண்டைக்காய்க்கு ஆசைப்பட்டு எப்படி ஆத்துக்குற முனியப்பா இந்த முனியப்பட வாத்த கூதி என்னடி பெருமை பேசுற நீ?
இல்லம்மா. ஏய், அடி மொக்கவழிகளா, அன்னைக்கு நான் ஊர் மேல போயிட்டு இருந்தேன், வீட்டுல இல்ல.
என்ன பேசுறன்னு கேக்குற?
ஏய் இல்லையா
ஏன் இல்லாத சொல்றேன்.
சித்தர் சார்னா இப்படிதாங்க. ஆனா தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க எப்படி தண்ணி கேட்டாலும் சண்டை பிடிக்கிறீங்க, அது மாதிரி தான் இது. தண்ணி கேட்டாலும் சண்டை பிடிக்கிறது பைப்பான அது மாதிரி தாண்டா. என்ன சொன்ன? சொந்த பாலத்துக்கு ஆசைப்பட்டு.
அது மட்டுமா? ஏ வாழைக்கா சாத்துக்கோ வயசு பையன் சுண்ணிக்கோ, என்ன வாழைக்கா சாத்துக்கோ சின்ன பையன் சுண்ணிக்கோ, என்னடி பேருமை பேசுற?
ஏய்
அந்த காலத்தி காடு மாறி ஊர ஓடி ஊர ஓடி உன்னை ஒத்த கூதி, ஏடி இந்த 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 மாரி வீட்டு கோல்காரனை ஓத்த கூதி, மாரி வீட்டு கவனரை ஓத்த கூதி, மாரி வீட்டு ஆம்பளை ஓத்த கூதி, என்னடி பேருமை பேசுறீங்க? ஏடி பிள்ளை கூதி போயும் போயும் வாழைக்காய் சாத்துக்கும் வயசு போய் சுண்ணிக்கு வீங்கன்னு திரும்புற நீனு, நீ என்ன பேசுற நீனு?
ஆ நானு ஆ ஏடியா ஏ ஏடியா இவன் இவன் ஓய் வெத்தலை பாக்கு ஆசைப்பட்டு மோளக்கார வெங்கடேஷ ஓட்டான்.
ஆ அப்படி ஏதோ பேசுனா கூதி காலை விட்டு காலை போடு, ஞாபகம் வச்சுக்க.
கொய்யா பழத்துக்கு ஆசை கொய்யா பழத்தை ஆசைப்பட்டு கொமராசி வாஜார போய் பார்த்த வாஜார்கிட்ட ஆ யாருக்கிட்ட
ஏமா உள்ள கூப்பிடுறாங்க. ஏமா ஏய் ஏய் ஓய்
வா போலா கரியா.
ஆ யாரு நானா?
ஆ நல்லா
நானாடி? ஏ ஞாயிறு ஞாயிறு எட்டுக்கோ நாத்தடிச்ச கூதிக்கோ, ஏ ஞாயிறு ஞாயிறு எட்டுக்கோ நாத்தடிச்ச கூதியா, அந்த மோளக்காரனை ஓட்ட கூதி.
ஏய் பார்த்தாயா
ஏய் எப்படி தீர்ப்பு?
ஏய் செவா செவா எட்டுக்கோ தேஞ்சு போன இவங்க கூட்டிட்டு என்னாடி பேசுறீங்க? ஏ ஏடியா செவா செவா எட்டு.
ஏய் வேலை
ஆ ஏய் போதற்கு போதற்கு எட்ட முடியப்ப
ஆ
ஆஹா
போன போய் ஒரு சட்டம்.
ஆடி ஆடி திங்களுக்கு திங்களுக்கு எட்டா இந்த தில்லு குதியா ஒரு செட்டா.
ஆ நாங்க தில்லு தான் ஆடுறோங்க.
ஆ அத்தா ஆ நாங்க தான் இந்த ஆடியாடுறோங்க.
நாங்க தில்லு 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 ஆடுறோங்க.
அப்படி உள்ளுக்கு உள்ளுக்கு
ஆ யார் ஆடுறாங்க?
ராத்திரி உள்ள உள்ள போறா.
போதலுக்கு போதலுக்கு எட்டா இந்த புட்டு குதியா ஒரு செட்டா.
ஆ ஐயோ சாமி, நாங்க சனி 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 எட்டா சனி மூணு ஒரு சட்டம்.
அத்தா ஆ
யாரும் பேசுறேன்?
ஆ அத்தா
ஏ வெள்ளிக்கிழமை எட்டா வேலைக்கு போன கூத கேட்டா யாரும் பேசுறியா? அவனு சக்காலத்து போடு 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 மோளக்கார ஓட்ட என்ன என்ன பேசுற?
ஐயோ ஐயோ அப்பா
என்னடி பேசுற? என்ன பேசுற? என்னடி பேசுற? ஆ என்ன பேசுற?
ஆ என்ன ஏய்
என்ன பேசுறாங்க?
ஏண்டி சிரிக்கிற சந்தையில, ஏண்டி சிரிக்கிற சந்தையில என் பேனு கடிக்க புண்டிலன்னாங்களாம்.
ஆ பாப்பா சொல்லிட்டியம்மா?
அத்தா
ஆ எத்தா
அத்தா முட்டா பத்தினி ஊரு மேல போனாலா ஊரு போட்ட சுனியா ஜாரிட்டு படு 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 போச்சான்.
ஏன் என்னால கள்ளி மோளக்காரு என்னால கள்ளி விரவடிக்க போனலாம் கத்தாழ முள்ளு கொத்தாட ஹோலியா இருக்கு சார்.
ஆஹா போனாலா
யாரு பேசுற?
ஆ தில்லி தில்லி பிள்ளை இருக்க போனாலா இவன் கூதிய பார்த்து தின்னாம போச்சா மாடு.
இவன் கார்த்திகை மாச கூம்பு நல்லா கேட்டுக்கோ. கார்த்திகை மாச கூம்பு நிறைய பிடிக்க சுண்ணி பிடிச்சி ஊம்புடி தேவடியா
அவன் சுண்ணிய புடிச்ச நீ ஊம்பு லோப்பர் கூதி.
லோப்ப தேவடியா. மொத்த பாடத்தை மொத மொத யாரு பேசுறீங்க?
ஏப்பா ஏப்பா எல்லாரும் எழுங்க, நான் எழுங்க.
யாரு பேசுறா?
இந்த சண்டைக்கு தீர்மானம் ஆகிறதுக்கான எழுங்க போலாம்.
யா யா பாரப்பா யா வெட்டல்கார வச்சுட்டு சொல்லிட்டோம் நான் காரியத்துல.
யாரு?
ஆ கணக்கு கேட்டு ஏ
சும்மா சொல்லிங்கிறாங்களா? கடக்கட்டா முடக்கட்டா தாப்பாளா இவன் கண்டவன புடிச்சிட்டு ஓப்பாளா.
ஆ ஐயோ ஐயோ மாத்தி மாலிக்கு பூ எங்க வைக்கிட்டோம்? வாடா வாடா அது பாடு வழி சொல்றேன். அது போடு ஒரு பையன் ஓகே என்ன பேசுற?
அதான் காலையில சொல்லிங்கிறாங்க பெரியவங்க, கோழி கொக்குன்னு சா இவன் கூதி பக்குன்னு சாங்க.
ஆ ஐயோ சாமி.
அத்தா
ஆ யாரா உன் பேர் ஏடி ஏடி பெரிய ஏகால் பண்ணி மொத்த போகுது. என்ன பேசுற?
யாரு யாரு?
ஆ
நானா நானா போய் போய் சீரிமிட்டி காட்டுல சீரிமிட்டி காட்டுல வெள்ளால முள்ளு ஓரத்துல, இந்த சீரிமிட்டி காட்டு வெள்ளால முள்ளு ஓரத்துல ராஜா ராஜாவாதருக்கு முட்டு போன உனக்கு கூதி.
என்ன பின்னாங்க? ஆ ஆ ஆ
நீ நீ என்ன பேசுற?
யாரு யார்? நானு நான் பார்த்தேன்.
அத்தா நீ பேசுறான்னு கேக்குற.
ஏன் இனிப்புலாம் ஒண்ணுக்கு வந்துச்சு.
அவங்க முக்கி முக்கி பேசினா ஒண்ணுக்கு வந்துருந்தம்மா.
ஐயோ
ரொம்ப முக்கிரிக்காத.
தக்காளிக்கு கூறு காசு பண்ண கேட்குற தக்காளி தக்காளி சமமுல பூச்சி பூச்சி வெயில்
என்னம்மா ஒண்ணுக்கெல்லாம் முன்னால வந்து ஒண்ணு பின்னால வந்துட்டு. இந்த வெண்டைக்காய் சாத்துக்கோ வெங்கடேசன் சிந்திக்கோ, வெண்டைக்காய் சாத்துக்கோ வெங்கடேசன் சிந்திக்கோ, என்னடி பேருமா பேசுற? அரிசி காலத்தி தாடி மாறி ஊர வாரி ஊர ஊர வந்து என்னடி பேருமா பேசுற? இல்ல என்னன்னு கேக்குறேன்.
இருமா, எங்க அக்கா மாதிரிலாம் நானு மூத்திரம் வருது, பிய்யி வருது, அது வருது, எனக்கு கிறிஸ்பு வருதுலாம் போக மாட்டோம்.
இவள சும்மா விடக்கூடாது.
சும்மா விட்டா ஆகாது. நம்மளே இவ்வளவு கேவலமா பேசுறானா
கட்டி கேவலம் பேசுற நம்ம நாட்டுக்கு வந்து நம்மளோட குளத்தை கலக்கிறது இல்லாத இவன் எங்க அதான் கட்டின்னு போய் நம்ம வீட்டுக்காரனை வச்சு ஆப்பாடி சொல்லணும்.
அவங்க வீட்டுக்காரன் நம்ம மாடு எடுத்துட்டு போலாம். இது பொட்டை மாடுகளை நம்ம இழுத்துட்டு போகணும். என்ன அப்புறம் அடே கட்டுறேன் பாரா முந்தான இப்போ கட்டுறேன் பாரா.
கட்டுற பாராயே
ஐயோ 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 ஐயோ
உட்காரு. எதனா பேசினு
ஐயோ நான் என்ன செய்ய? எல்லாம் கூலி தேவையா?
ஐயோ நான் என்ன செய்ய?
ஐயோ ஐயோ
என்னத்துக்கு ஐயோ ஐயோ என்னத்துக்கு ஐயோ ஐயோ என்னத்துக்கு ஐயோன்ற வாய மூடுது.
சோகமா நடிங்க, சோகம்.
ஐயோ, யாரோ ஒரு இரு பெண்கள் வந்து எங்களை அடி அடி அடிக்கிறாரே மன்னா. ஐயோ
என்ன தவறு கேக்குறான்?
என்ன
எதனா பேசினு வச்சியா? ஆளு கீழே ஒரு கை மேல ஒரு கை மூடின்னு வரணும்.
எல்லாம் அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னு எழுப்பிட்டு வந்துருங்க எல்லாம் படுத்துருக்கிறவங்க எல்லாம்.
ஐயோ ஐயோ மாமா,
ஐயோ நானா மாமா
ஐயோ மாமா, ஐயோ
இழுத்துன்னு போய் அங்க அப்படியே முட்டு துணியை தூக்கி
யாரு கட்டி பதினஞ்சு
ஐயோ
பாரு.
ஐயோ
ஓடு ஓடு கத்துன்னு வருது.
மணிபாதி
எனக்கு நான் ஏத்தாவா?
நம்ம வீட்டுக்காரன் வந்துட்டோம்.
நம்ம வீட்டுக்காரனை பார்த்தா அவனோட மூத்திரம் மேஞ்சு போல.
ஐயோ ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா, தண்ணியா தெரிஞ்சிருக்கே அப்படியா?
ஓடு.
ஐயோ மாமா, மாமா,
பாத்தே
ஏடி உங்க அண்ணன் செத்து போயிட்டாரு, அப்படியே இறந்துட்டு வராங்க. உங்க அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க, எல்லாம் நல்லா தான் நிக்கிறாங்க. என்ன அப்படி ஓடு ஓடு கத்துவீங்க?
ஐயோ மாமா,
நாலு நாற்பத்தேழு தொண்ணூறு.
ஐயோ ஏதோ ஒரு ஒடுக்கு கூதி வச்சு இழுத்துன்னு போறாரே மாமா.
வேலை கட்டு போய் பூஞ்சானா கூட அதுக்கும் சிரிக்கிறங்க வேலை போறப்பா.
வா வா, எங்க வீட்டுக்காரன் வா, போ, அவங்க அடிச்சு வரப்பா.
நான் கூடி தேவடியா.
மேல எழுப்பு
ஐயோ மாமா, எதிரி கண்ண முன்னாடி பாடி போலாம்.
என்ன வேணாலும் இனிமேல் நம்ம வீட்டுக்காரன்
எங்க மாமா வர யாரு பார்த்தா?
வரானா அவங்க வீட்டுக்காரன் நக்கு மொழி வேண்டவ.
அது தனியா சவுண்டா பாப்பா.
ஐயோ ஐயோ மாமா, ஐயோ மாமா, மாமா.
ஏக்கா என்னாடி மாடாட்டி என்னாடி நீ இழுத்துன்னு வர முடியல.
ஆ நம்ம போனத்தை கணக்கு பண்ணாதான் ஏன் அவங்க வீட்டுக்காரன் நான் நக்கி போடுவானே எங்க அவங்க வீட்டுக்காரன்.
யாரும் ஒண்ணும் நக்க முடியாதுயா. வாங்கடி.
ஐயோ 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 பாபா ஐயோ ஐயோ அடிமாடா.
ஏய் ஓடி
ஐயோ யார் யாரு?
மாமா மாமா நீனா நீ
ஆய் ஐயோ அடி மாமா உலக அடி மாமா.
அட கம்முனு இரு, நம்மள அப்படியே கலக்கணுங்க.
ஏய் ஏய்
ஏய் இரு மாமா, நான் அடிக்கிறத கூட இன்னும் நாலு அடி அடிச்சுக்க. என்னை பார்த்தா இந்த சிவப்பு தோலை பார்த்தா அடிக்கிறதுக்கு மனசு வருதா?
ஏய் ஏய்
ஏப்பலா ஏய் ஏய்
இழுத்து பேசுங்க.
என்ன அங்க அடியா என்ன கொஞ்சம் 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 ஏய் என்ன கொஞ்சம் அத்தா.
இரு மாமா. ஆ? மாமானா அடிக்க மாட்டாரு. டா, அவ கூட ஹைட்டு எட்டாது. நான் ஆரம்ப எப்படிங்கிற உனக்கு ஹைட்டு வெயிட்டுமா?
ஆ ஏய் இரு ஏய் இவனு ஏய் இரு இரு ஏய் இரு கருமோஜா.
யா, எங்க அக்கா கூட கொஞ்சம் தெருப்பாக்கிற, அவளை கூட விட்டுரு.
இவனை பார்த்தா ஓம குச்சி மாதிரி இருக்குன்னா தொண்ணூத்தி ஒன்பது பேர் கூட்டிட்டு வந்துக்கிறான். என்ன என்ன?
ஏய்
அவங்க தம்பி
ஐயோ ஐயோ ஏறியா?
வாடி கட்டு வாடியா வாடி வாடி வாடி. மாமா
ஏய்
அவன் சொல்லு, நானு நானும் தேவிட்டா.
ஏய் ஏய்
ஐயா
என்ன ஏறு ஏறு கம்முனுக்கிற வாமந்தர் கூதியா? ஆ என்ன கம்முனுக்கிறேன்னு கேக்குறா அத்தா.
ஆயிரம் நாள் ஏய் எங்க அண்ணன்
ஏய் சபரியா, காலுக்கு யாரு யார் அடி போறீங்களோ நூறு ரூபாய் கொடுக்குறேன்பா.
அப்ப கால் மேல அடி.
ஏய் இரு இரு ஏய் இரு, காலு கடிச்சா நூறு ரூபாய் வேணாம், ஒரு ஒரு மாசம் சம்பளத்தை கொடுக்க சொல்லு, நான் படிக்கிறேன்.
அப்படி உக்காரு மாமா, நானும் ஐயா
வா இங்க பாரு மாமா,
வாடா. நல்லா தான் இது பண்ணி சிரிக்கிறா.
பழி போச்சு மாமா.
என்னத்த எடுத்துட்டாங்க?
உங்க பொண்டாட்டி படிச்சுட்டு போயிருச்சா?
மாமா இந்த தேவடியா அதுல காலை விட்டு கலக்கிறா மாமா.
காலை விடாங்காட்டி கம்மி இருந்தியா?
அதுக்கு தான் அவ போட்டு நாக்குறோம்.
மாமா நல்லா கட்டி அடிச்சு போட்டாங்க மாமா.
ஏய் நான் பயத்துல முடிக்கிறியா?
அப்ப சூத்து மிச்சம் பண்ண முடியல. ஐயா
ஆ வாங்கட்டுங்களா?
மாமா குளத்தை எங்க இந்த வன நம்பர் தான் சொன்னேன்.
இரு இரு, இப்ப என்ன பிரச்சனை அதுக்கு?
குளம் எங்களுது, நாடு எங்களுது, இது எங்க நாடு?
நீங்க யாரு?
நீ யாருன்னு சொல்றிய?
நாங்களா?
ஆ
அவ வானங்கட்டு ஒப்பிட்டு மாமா.
ஏய் தேவலோகத்துக்கு அதிபதி அவங்க மகன் சித்திரசேன கொண்டாடி சித்ராவதி மித்ராவதி நாங்க.
ம்
ஆ
ரெண்டு பேரும் செத்துறதுன்னு மெத்துறவங்களா?
ஆ சுத் நாங்க ரெண்டு பேரும் அவங்க.
சுத்திரி சுத்திரி பண்ணுகிறீங்களாங்க?
அவ பேர் சித்ராவதி, நான் மித்ராவதி.
மாமா இந்த குளத்தில குளக்கரையில் சென்று நீராட வேண்டும் என்று குளக்க குளத்துக்கு போனாங்க.
ஆ
குளத்துல போய் குளிக்கும் போது தொண்ணூறு பேரை கால் வச்சுங்க, குளம் கஞ்சி போல கலங்கிருச்சு.
ஆமா.
அதுக்கு நீங்க எப்படி கலக்கலாம் தேவடியா?
ஆஹா.
எந்த எங்களுது காடு, எங்களுது வனம், எங்களுது நாடு, உங்களை யாரு விட்டது?
ஆ ஆ ஆ
உங்க உங்க ஆம்படியா வாயில சாண்ட கழுவி வாக்க, உங்க வீட்டுக்கார வாயில மூத்திரத்தை ஊத்துறது ஓடுக்கு கூதி கேட்கலாம்
எழுவாய் சாண்டோம்.
நான் இல்ல, அக்கா தான் அப்படி சொல்லு சொல்லலாம்.
மாமா.
ஏய் நாங்க அப்படி கேட்கல, உங்க வீட்டுக்காரே உன்னை கேட்கறாரு மாதிரி இப்ப கை நீட்டிட்டு கேக்குற பாரு.
ஆ என்னத்தான் பொண்டாட்டி கட்டி வச்சிருக்கிறிய தெரியல சாமி. அல்லா
அப்ப மூத்திரம் ஊத்துற அளவுக்கு வாய் இழப்பா
உங்க வீட்டுக்காரர் தான் அப்படின்னு சொன்னா.
சாமி உன்னை
மாமா இது பூமி சக்கியா உன் தலை சக்கியா அவன் தான் சொன்னான்
பாரு
ஆனா எந்த பொண்டாட்டி ஆம்படி தலைமையில சத்தியமான்றாலா அவ பத்தினியா தான் வாப்பா.
மாமா.
நாங்களும் ஒரு நாள் இந்த போல போல மாட்டுங்க.
மாமா இந்த ஏமா தெரியாம கலக்கிட்டுங்க விடுங்கம்மா போறங்கன்றான்.
ஆ
உங்க வீட்டுக்காரன் வரட்டும், அவனை மல்லாக்கா தள்ளி அந்த எடுத்து வச்சு தேய்க்கல மூஞ்சி மேல நான் பொம்பளையே இல்லைன்றா மாமா.
ஆ
அது மூக்கி
என் மூஞ்சி மேல தேய்க்கிறதுக்கு நாதேரி மேல் கொண்டாந்து போட்டு.
இங்க பாரு, குளம் பூரா கலக்கிறது தப்புதான்.
இல்லைங்க.
இந்த பிய பேண்ட் வச்சிருக்கிறாங்க, மூத்தட்டு ஊற்றி வச்சிருக்கிறாங்க. இதுல யாரும் தண்ணி குடிக்க முடியுமா?
ஏய்
மாமா நான் மூத்திரம் ஊத்தல மாமா.
அது என்னத்துக்கு இப்படி பண்ணீங்கன்னு தான் கேட்டுங்க.
ஏய் ஏய்
வந்துருச்சு.
பதினாறு குளம் எங்களுது, ஐம்பத்தாறு நாடு எங்களுது.
ஆ ஆ
ஐம்பத்தாறு நாட்டுக்கு சேர்ந்தது அந்த காடு.
ஆ
குளத்துலையும் கலக்குவோங்க, எதுலையும் கலக்குவோங்க.
எப்படி ஏய் எப்படி உங்களுக்கு கோலம் நாடு நாடு உங்களுக்கு கூட இருக்கலாம். ஐம்பத்தாறு நாடு நீ போய் ஜனாதிபதியா கூட இது எங்க நாடு, எங்க மாநிலம் இது.
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ
எங்கடி
ஏய்
ஐயோ, ஏங்க எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏமா பொம்மனா பொம்மனாட்டி பொம்மனாட்டி அடிச்சு நல்லா இருக்குதா?
இல்லை
போய் ஓடி குதியா.
ஏன் மாமா
தேவி ஏன் மூணு மாமான்றவ?
யாரு யாரு அவன்
ஏன் மாமான்றவ?
எனக்கு என்னமா ரொம்ப தூரத்து சொந்த மாதிரி தெரியுது, அதுக்கு தான் மாமன் கூப்பிடுறோம்.
ஏய் ஏய் மாமா மாமா எனக்கு அவன் ஜரக அகரவாரத்து முடியாது நடக்கிற ஜரக அவனுக்கு மாமா ஐயோ நம்ம மாமா இல்ல கூட நம்மளுக்கு தெரியாது.
ஏய்
ஏய் யாராவது எங்க நாடையா? நீ என்ன கேக்குறது? எங்க குளம் நீ என்ன கேக்குறது? போ உங்க நாட்டுக்கு நீ.
மாமா எப்படி ஒரு தூரம் பேசினாலும் கட்டு மாமா, நாடுக்குமே முட்டு தூக்கி கட்டு மாமா.
ஆ ஏடா என் வீட்டுக்கார், ஏன் வீட்டுக்காரோட சேங்க மாட்டான் ஒண்ணு.
பாரு வீட்டுக்காரன்
திறக்கறா திறக்கறா ராஜா
ஆ பாரு.
அங்க பாரு, நல்லா இருக்குதானே?
திறக்கிறாளாவா?
ஏய் வெளியே தான் இருக்குது மாமா.
எங்க திறக்கிறா? எங்க திறக்கிறான்றா?
தோல் தட்டாட்டுக்குமே இருக்கு கால் பாரு.
மொத்தம் மொத்தம் அப்படியே பொம்பளை நீங்க காய்ச்சா காமிச்சா போதும். திரும்புறா
ஏ உங்க வீட்டுக்கார்ட்ட இப்படி பெண்டாக்குதா?
நான் பாக்குறனாலும் சரி.
கம்முன்னு இருந்து ஒழுங்கா கட்டு, சொல்றத மட்டும்
ஏ ஏ இரு ஏ ஏ ஏ ஏ
ஆனா உங்க
செய்யு.
ஏ ஏ ராடு ராடு ஏ இரு ஏன் பாரு ஏழு ஏ ஏ எடுத்து வர கூட நல்லா இருக்கு.
ஆம்பளை பரவாயில்லம்மா, ஊனா ஊனிடுவாரு. இங்க பாரு, வீட்டுக்காரனால என்ன நக்க கூட முடியாது சரியா?
மாமா
தேவி
அதனால
கட்டு மாமா.
இல்ல, இது எப்படிக்கு தெரியுமா?
போயினே இருங்க.
எப்படி எப்படி
இது எப்படிக்கு தெரியுமா?
கறி கொண்டு டச் வர மாட்டான்.
அடி அஞ்சாறு பெண்களிலே அடி நின்ன போல பஞ்சவர்ண கிளியா.
கறி எடு கறி எடு பாத்துக்கலாம்.
அடி
முன்னாடி வாடி,
ஆஹா, என்ன அழகு!
சொல்ல சொல்ல ஸ்ரீதேவி மாதிரி நடக்கிற போச்சு.
நான் எதுவும் சொல்லலையம்மா.
என்னது அஞ்சாறு பெண்களில இந்த கருங்கட்ட குதி உனக்கு பஞ்சக்கிளி மாதிரி தெரியல, பஞ்சவர்ண கிளி.
பஞ்ச வர்ண கிளி.
என்ன அவன் மூக்க பார்த்தாலே கிளிடுவாங்க.
பூஜை முன்னாடி போனா
அங்க பாரு எப்படி மாமா.
ஏய் ஓடி பூஜை முன்னதட்ட. ஏமா இப்படி வாமா வாமா பெரியவள, அப்படி லைட்டா தூக்க தூக்க இல்லை, அந்த வயிற்றெல்லாம் காட்டுமா அந்த வயிற்று. இது இது பஞ்சவர்ண கிளி. ஆ இது
என்ன புடிச்சுக்க, என்ன புடிச்சுக்க, கீழே விழ மாட்டேன்.
எங்க புடிச்சான்றான்? பஞ்சவர்ண கிளியா? பஞ்சவர்ண கிளியான்னு கேக்குறான்.
ஏய், இப்ப என்ன பண்ற?
பெரியவங்க அப்பே சொல்லிக்கிறாங்க, ரதி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி கூத்திய வச்சுக்கிறதுன்னு.
ஏய் யாரு குரங்குன்றா?
அப்ப நீ ரதின்றியா?
யாரு குரங்குன்றா? யாரு குரங்குன்றீங்க?
யாரு கேட்கல?
யாரு
யாரு குரங்கு வாத்த கூதி கேக்குறா?
யாரு யாரு?
அம்மன் பையனை வாத்த கூதி.
புரியுதாடா அவன்.
தூக்குற மாதிரி ஏடி இருக்கிறீங்க.
இல்ல குரங்குன்றால குரங்கு.
அந்த பையனை கேவலம், அந்த பையன் குஞ்சில தான் எங்க அக்கா செத்து போயிட்டு விஷ்ணு வந்துருச்சு.
ஏய் என்ன ஏ இது என்னைய பார்த்து கோழி கூடுறதுனால குழம்பு ருசியாக்கும்.
ருசியாக்கும் ஆளலையா?
கருப்பு சிவப்பு சேர்ந்து நாட்டு ஆடு இல்லையா? இது ஜம நாகடி கேவிடியா.
இங்க வேற வீட்டுக்காரர் சரியானு, வீட்டுக்காரர் சரியானுக்கிறா.
எது
அப்படி எங்க எங்க அக்கா கல்யாணிக்கிறா. வேணா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்பாரு, எப்படி இருக்கிறாங்கன்ட்டு.
இதுக்கு தான் வீங்கிறியா?
நாகப்பாலத்தை தின்னு பாரு எவ்வளவு டேஸ்டா இருக்குதுன்னு.
இதுக்கு தான் இதுக்கு தான் இதுக்கு தான் வீங்கிறியான்னு கேட்கிறீரு.
ஆ எட்டி பாலம். ஏய் நீ எட்டி பாலம் பாரு, செத்து போயிரு. எட்டி பாலம் நாகப்பாலம், நாகப்பாலம்.
யா ஒருத்த தான் சொன்ன ரூம்ல
ஆ
என்னாரு?
நாகப்பால் தோலை மட்டும் தின்னுக்கா கொட்டை விட்டு போனு. அது மாதிரி வா தின்னுவா.
ஏய் இப்ப என்ன பேசிட்டா பண்ணது தப்பு தான்.
அதான் மாமா.
காசு வந்து தூந்து போ சொல்லு வீட்டுக்காரிய.
ஆ போங்க.
இதுல கட்டுடா போலாம்.
ஏய் இவங்களை கொம்பாய் நம்ம அச்சராபத்திர கொம்பாய் இவங்களுக்கு என்னென்ன வேலை வைக்கணும்?
ஏய் கட்டையில ஓக்கடா கூதி கட்டையா இல்லையா? கட்டு.
ஆ எல்லா வேலையும் பண்ணணும்.
இப்ப நீ கட்டையா நான் கட்டா? கட்டு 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 கட்டு.
பாத்ரூம் கிளம்புங்க மாமா.
ஏ அவர் தாலி மட்டும் தான் கட்டுவாரு.
ஏய் இரு, ஏன்னா இனிமேல் எனக்கு ஏய் இல்லையா?
கூதி ஒன்று பிடிக்கணும்.
மேல மூணு போட்டு மூடின்னு.
புரிய புரிய
ஆ புடிச்சிட்டோம் புடிச்சிட்டோம்.
ஏய் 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 ஐயோ ஐயோ
புரிய என்ன
நான் எங்க பிடிச்சா இல்லையா?
மொத்தம் பொம்மநாட்டி வந்தா அப்படி வின்னு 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 மாட்டணும் உனக்கு.
என்னன்னு தெரியல கொஞ்ச நேரம்.
ஏய் பாரு மகாராஜா.
ஏ சக்திவேன் பாரு. ஏய் உந்தனை இப்போ தட்டுவேன் பாரு.
ஏய்
ஏய்
ஐயோ அபயங்க அபயம் ஐயா.
போடு. ஐயோ ஐயோ ஐயோ.
ஆனா கேளுங்கள் ஆவா, நானா ஒரு அரசன் வந்தாங்களே அரி
மாமா ஏய் நட மாமா. ஏய் கூதி மூணு வாடி.
ஆ அச்சராபுரத்துல கொடு.
ரெண்டு கூதி கூதி மூணு வாடி.
ஐயோ
வா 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 வா. ஐயோ
மாமா மாமா போய் கூட்டுன்னு போய் ஒரு தேவடியால உன் கோமரத்தை கலவரத்துக்கும் ஒரு தேவடியால முந்துணி கலவரத்துக்கும் வைக்கலனா
உனக்கு என்னவோ அதே வை.
சத்தியமாலே மாமா அது பானங்கட்டு மூக்கிறா பாரு.
ஆ
அவ தினமும் உன்னை நக்கணும்.
என்னத்தா
ஏய் துணிக்கு கூடுதா கூடுதா
சாமான் தேவை. நாடு நாடு
ஒட்டத்தா அப்படியே
அப்படியே எப்படி விக்கிற முட்டாச்சியா மாமா? நான் தம்பி மாமா.
சரியா ஒட்டத்தா கொம்போய் என்ன அவங்க முன்னால் நிக்கிற மாதிரியே கேட்க.
ஏங்க இல்ல மாமா, பின்னாடி தான் வருவேன்.
திரும்பி சத்தானாமா.
ஏயா
ஏ மாமா
என்னம்மா இழுக்க இழுக்க வர. ஐயோ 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 மாமா மாமா ஐயோ மாமா
அடி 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 அவனே அடி அடி ஓடு.
ஓடி
ஏன் நான் உங்க வீட்டுக்காரி, நான் உங்க வீட்டுக்காரி.
என்னது?
சரியா?
நான் உடைய வேலைக்கு எனக்கு வியாபாரம்.
ஐயோ அடி ஏய் இந்தாண்டு மயக்க.
வாடி புட்டி கூதிய.
சரி வா. ஏ மாமா புதுசு புதுசாடு ஒண்ணு பிரச்சனை இல்ல.
ஐயோ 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 ஐயோ
ஆ போதும் விடு, போதும் விடு.
ஐயோ மாமா என்னம்மா ஓட்டத்தான் கூதி அடிமைக்கிறான்.
ஏய், யாரியோ யாரியோ அவன்?
ஏய் போல புண்டி முன்னு பாரு மாமுங்குது ஒண்ணு பொழக்க முடியாது. போல புண்டி முன்னு.
யா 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 என்ன ஊர்
ஏ ஊர்
நீ ஊர் அந்த பேர் அந்த கூ
என்ன சொன்ன?
நான் தான் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடியவன்.
ஓ
இது அனந்தரமான காளி காட்டுல வந்து எங்க மனைவிய புடிச்ச நீ அடிக்கிறியே, நீ யாரு?
ஆ ஏய், இவ யாரா?
ஊரு பேரு கூறி.
இவ யாரு?
அவன் என் மனைவி, என் மனைவி, என் தம்போட்டாட்டிய, எவ்வளோ எனக்கு தம்போட்டாட்டிங்க?
ஆ இவா யாரு இவா? ஏய், எனக்கு ரெண்டு பத்தலை, இது ரெண்டு கொடுத்துறியா?
ஆ சொல்லியா?
என்னது என்னது என்ன பத்தல உனக்கு? ஏடா கரியேன்னு ஒண்ணு வேறோன்னு வேணும் வச்சு நக்கிருக்கு தைலாவில் உன்னால.
ஏன் உனக்கு எலி வந்து இங்க பாரு, உன் கூட சண்டை போட்டாங்கல்ல, அது மாதிரி அடிக்கலான்ட்டு.
ஆ ஆ நீ எந்த சண்டையில அடிக்கிற எந்த புண்ணியில அடிக்கிற எனக்கு தெரியாது போயிருவா.
ஏ ஒமுட்டே
எங்க பத்தலையா?
ஏய் டேய், நான் சொன்னா
யாரு பேர் என்ன ஊர் என்ன? நீ ஏன் இங்க வந்திருக்கிற?
ஓ
அயம்பத்தார் நாட்டுக்கு நான் அதிபதி.
நீ யாரு?
என்னைய பார்த்தேவே நீ இங்க வந்திருக்கிறீ.
ஏய் தம்பி என்னப்பா அண்ணா
டேய், என்னது? கொஞ்ச நேரம் என்ன சொன்ன?
ஏ தம்பி
வா, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க வா, சத்து பிடிக்காதான்.
ஏய் ஏய்
அவன் உங்க பொண்டாட்டியும் அவங்க பேசுறா, நானும் உனக்கிட்ட பேசுறவா?
பாரு பேசி பேசி
ஏ பேசுவேன் வீட்டுக்காரங்கிட்ட.
ஏய் ஏய்
ஏ
ஏண்டா என்ன சொன்ன?
தம்பி ஏப்பா டேய் ஏய்
டாவா தம்பியா? அப்படியே
அங்க பாரு எங்க மாமா என்னங்க. ஐயோ யா அவங்க பொண்டாட்டிக்கிட்ட போகும்போது இனிக்குதா?
ஏய்,
யா
கையை போட சொல்றா.
ஏய் இவன் தன்படி அனுபவிக்கிறான் கையை போ.
ஓய் கை
இல்ல எங்க வீட்டுக்காரி யாரு என்னன்னு நெப்பு தெரியலப்பா.
ஏய் என்னடா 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 என்னடா
பாத்தியா பாத்தியா கை எங்க போச்சு?
அம்மா இவங்க ஆம்பளைங்களே அடிக்கிறாங்கடி அம்மா.
ஆ நீ கல்ல போட்டு கூட்டுக்கடை சாவடிக்க பார்த்த அப்ப
ஏய்
ஏடி அடிக்காத ஆம்பளைங்களா? ஏன் அடிக்காத? ஏன் நக்கறது பாத்தீங்களா?
நீ விட்டுட்டு போனாங்க அடுத்த மட்டும் தாரி அனுப்பிச்சிட போறான் வீட்டுக்காரன்.
ஏன் குடி பண்ற கரியா?
ஏ இல்லடி
சத்தியமா ஏரியில போய் போனாங்க என்ன என்ன அது ஏரியில தொட்டாசினிக்கு அரசு வந்து கீரை கீரை குழம்புல கீரை குழம்புல வச்சு கோதுமை களி பண்ணி சேர்த்து போய் பத்தா சுருக்கி போட்டு கொள்வாயினே.
இது ஏதாவது பண்ணிடணும் ஊத்தி. ஆ
கண்டாரு வாடிக்கிற அப்படி பதங்கினா காலம் போல ஊம்புடும்.
ஏய்
ஏ வீட்டுக்காரி, ஏ வீட்டுக்காரி சொம்பு போட்டு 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 வாய் வலிப்பது.
ஏய் அடிச்சு அப்படி நீ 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 என்னதுக்கா நீ என்னதுக்கா போற நீ என்னதுக்கா போற போ போ நீ போ.
போறது மாமா. அது எப்படி அஞ்சு மணிக்கு உனக்கு ரெடி ஆகி?
என்ன தேவி எப்ப பாரு எனக்கு என்னைக்கு விவரம் வந்துச்சு ஆரம்பிச்சுனா ஆட்டம்.
மாமா ஆ ஆ
இப்ப எல்லாம் சொன்னாங்க, உயிருக்கு மேலான நண்பனா இருக்கக்கூடிய குருவாகவும் இருக்கக்கூடிய கோவிந்தண்ணா கூட நாங்களாம் ஆட்டாடுவாங்க.
ஆ ஆ ஆமா ஆ
கடைசி கடைசியில் தென்ன ஊரில் ஆட்டாடும் போது லாஸ்ட்டு வேற ஒரு பையன் வந்து ஜெகனி உட்கார்ந்தான்.
ஆ ஆ
என்னைக்குமே ஒரு நாளும் ஒரு வார்த்தையும் எம்பளெல்லாம் சொன்னது கிடையாது.
ஆ
சார் என்று அவர் என்னை சாருன்னுவார், கோவிந்தண்ணான்னு நான்.
ஆ ஆ
ஆமா.
அந்த மாதிரி நாங்கள் வார்த்தையோடு இருந்து கடைசி இறந்து போகிற நேரத்தில் ஜெகனி வேஷம் ஓர வராது கூடமான்ட்டார்.
ஆ ஆ
ஏய் சார் கொண்டு நான் கடைசி நாள் ஜெகனி போவேன்னாரு.
ஆ.
அதே மாதிரி அந்த ஜெகனி வேஷத்தை.